வணக்கம். Patti Sollai Thattatha peran, உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். வாங்க பார்க்கலாம். அதாவது சட்டம் ஒரு பார்வை என்கின்ற யூடியூப் சேனல் நடத்தி வரும் பி குணசேகர் BABL வழக்கறிஞர் ஐயா அவர்கள் ஒரு வீடியோவை பதிவு செய்திருந்தார். அதன் மூலமாக எனக்கு எண்ணற்ற தகவல்கள் கிடைக்கப்பெற்றது. அதன் மூலமாக நானும் சில விஷயங்களை தெரிந்து கொண்டேன். இதுபோல் சில விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காகவே அவர் போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த வீடியோவை இதில் நான் லிங்க் பண்ணுறேன். நீங்களும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அந்த விஷயம் எது சார்ந்தது என்று பார்த்தால், தந்தை 1956வது வருடத்திற்கு முன்பு இறந்தால் பெண்ணுக்கு சொத்தில் பங்கு கேட்க முடியுமா என்ற விஷயத்தை நீதிமன்ற தீர்ப்புகளுடன் சேர்த்து அழகாக புரியும்படி தெளிவாக பதிவு செய்துள்ளார். அந்த வீடியோவை வாங்க பார்க்கலாம்.
சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோவில் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு சமீபத்திய தீர்ப்பை பற்றி பார்ப்போம். ஒரு பெண்மணி 2005ஆம் வருடம் தன்னுடைய சகோதரர் சகோதரனினுடைய குழந்தைகள் இவர்களுக்கு எதிராக தன்னுடைய தகப்பனாரினுடைய சொத்திலே பாகம் இருக்கிறது என்று ஒரு வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்கிலே ஒரு விஷயம் இரு தரப்பினராலும் ஒப்புக்கொள்ளப்படுகிறது. 1949ஆம் ஆண்டு அந்த வழக்கு தொடர்ந்த அந்த பெண்மணியினுடைய தகப்பனார் இறந்து விடுகிறார் என்று ஒப்புக்கொள்ளப்படுகிறது இரு தரப்பினராலும். இந்த 1949ஆம் ஆண்டு என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இந்த வழக்கிலே எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. அதாவது இந்து வாரிசுரிமை சட்டம் 1956ஆம் ஆண்டுதான் அமுலுக்கு வருகிறது. அதற்கு முன்பு பழைய இந்து மிதாச்சார சட்டமே அமுலில் இருந்தது. 1956ஆம் ஆண்டு இந்து வாரிசுரிமை சட்டம் உருவாவதற்கு முன்பு பெண்களுக்கு அந்த பழைய மிதாச்சார சட்டத்தின்படி சொத்திலே, அது தந்தையினுடைய பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி அல்லது தனிப்பட்ட சொத்தாக இருந்தாலும் சரி, அந்த சொத்திலே அவருக்கு பங்கு என்பது இல்லை. அதாவது அந்த சர்வைவர்ஷிப் அது வந்து கோபாசனரிகளுக்கு மத்தியில மட்டும், ஆண் உறுப்பினர்களுக்கு மத்தியில மட்டும்தான் அந்த ரைட் பை சர்வைவர்ஷிப்புங்கிற முறையில தான் வந்து அப்போதைக்கு சொத்து பிரிக்கப்பட்டதே ஒழிய, அந்த ரைட் பை சக்சஸர், அதாவது வாரிசின் அடிப்படையில் ஆணும் இருக்கலாம் பெண்ணும் இருக்கலாம். ஆகவே 1956-ஆம் ஆண்டு சட்டத்திற்கு முன்பு, அதாவது இந்த வழக்கில் 1949-ஆம் ஆண்டு அவருடைய தந்தை இறந்து விட்டார் என்றால் அந்த பெண்மணி 1956 ஆண்டுகளுக்கு பிறகு, அதற்கு வருகிற ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய தந்தை இறந்த போதே அந்த வாரிசு உரிமை என்பது உருவாகி விடுகிறது. அது சக்சஸர் ஓபன் ஆகிறது. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த காலகட்டத்திலே அவருக்கு சொத்திலே பங்கு இல்லை என்று சென்னை உயர் நீதிமன்றம் சமீபத்திலே ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அது 2025 வால்யூம் CTC 3 பக்கம் 512 என்ற வழக்கிலே இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. நீதியரசர் கே முரளிசங்கர் அவர்கள் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.